மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கோட்டைக்கல்லாறு பிரெண்ட்ஷிப் விளையாட்டுக் கழகம் நடாத்துகின்ற இருபத்தி எட்டாவது விளையாட்டு விழாவின் முதற்கட்ட நிகழ்வானது எமது கிரிக்கெட் சுற்று தொடரினை இன்றைய நாளிலே ஆரம்பித்திருக்கின்றோம். மட்டக்களப்பு அம்பாறை அணிகளை பிரதிநிதிப்படுத்திய இந்த மென்பந்து கிரிக்கெட் தொடரானது இன்றைய நாளிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எழுவான் சமர் என பெயரிடப்பட்டிருக்கின்றது. எமது நில அமைப்புகளின் பெயரிலே எமது முன்னோர்கள் பல காரண பெயர்களை இட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே சூரியன் எழுகின்ற பக்கம் எழுவான் கரையாகவும் படுகின்ற பக்கம் படுவான் கரையாகவும், அந்த வகையில் நாங்கள் எழுவான் சமர் என்று இந்த பெயரை குறிப்பிட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பல அதிதிகள் வருகின்றிருக்கின்றார்கள். எமது பிரதேச சபை தவிசாளர் வினோ அவர்கள், அதே போன்று கிராம தலைவர், அதே போன்று எமது கிராமத்தின் கணக்க பிள்ளை கழக தலைவர், அதே போன்று ஊடக சிரேஷ்ட ஊடகவியலாளர் ரவி நண்பர் இருந்திருக்கிறார். அதே போன்று முதல் போட்டியாக பெரிய நிலாவணை கோல்டன் அணியினருக்கும் அதே போன்று பயணியர் அணிக்கான போட்டி முதற்கட்ட நிகழ்வாக இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு நிமிட இறைவணக்கம் இடம்பெற இருக்கின்றது. அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிட இறைவணக்கத்தை ஈடுபடுமாறு அவர்கள் மங்கள விளக்கேற்றினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிடுவார்கள். நான் விநாயகமூர்த்தி அவர்கள் ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓய்வு நிலை சிறைச்சாலை உத்தியோகத்தர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. தொடர்ந்தும் ஒரு சில உரைகள் ஆற்றுவார்.
எமது கிரிக்கெட் போட்டியினை சிறந்த முறையில் நடத்தி முடிப்பதற்காக எமது கழக வீரர்கள் மிகச்சிறந்த முறையில் அர்ப்பணிப்போடு இன்றைய நாளில் பணியாற்றியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று எமது குறுகிய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் கௌரவ பிரதேச சபையின் தவிசாளர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக எமது கிராம தலைவர் திரு நானா விநாயகமூர்த்தி ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். அடுத்ததாக எமது கிராமத்தின் கணக்க பிள்ளை அவர்கள் திரு ஞாவண்ணா தர்மரத்தின் அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் வரவேற்றவர்களாக. அடுத்ததாக இன்றைய போட்டிக்கு களம் காண வந்திருக்கும் பெரிய நீலாவணை கோல்டன் விளையாட்டுக் கழகத்திற்கும் மேலும் மகளூர்.
நடக்காது. அதை முதற்கண் வழி நடத்தி கொண்டு சென்றவர், ஒரு அடித்தள ஆணிவேராக திகழ்பவர் தம்பி விசுவா. நான் தற்போது நின்று பேசிக்கொண்டிருக்கும் இடத்தை கூட இனங்கண்டு அந்த இடத்தை விளையாட்டு வீரர்களுக்காக ஒரு மைதானமாக ஆக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர். அவர் எடுத்த முயற்சி அனைத்திலும் வெற்றி கண்டவர். ஆகவே அதுபோன்று தம்பி வினோ தவிசாளர் அவர்கள் இன்று இங்கே சமூகம் அளித்திருக்கின்றார். அவர் இதை கவனத்தில் கொண்டோ எங்களது கிராமத்திலே ஐந்து விளையாட்டு கழகங்கள் உள்ளன. இருந்த போதும் மைதானம் என்று ஒன்று மட்டும் உள்ளது. ஆகவே எதிரே உள்ள காணியில் எங்களிடம் காணி உண்டோ அதை நிரப்பி மைதானமாக்குவதற்கு அவரின் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதை கண்டிப்பாக தம்பி செய்து தருவார் என்ற உறுதி எமக்குண்டோ. ஆகவே இதை கவனித்துக் கொண்டோ எமது கிராமத்திலே பல குறைகள் உள்ளன. ஒன்று, ஒரே ஒரு மைதானம். இரண்டாவது, எங்களது ஊரிலே கலாச்சார மண்டபம் இல்லை. திருமணங்களோ பெரிய நிகழ்ச்சிகளோ செய்வதாக இருந்தால் அயல் கிராமங்களை நாட வேண்டியுள்ளது. அதற்கும் அமைப்பதற்கு எங்களிடம் காணி உண்டு. இருந்த போதிலும் எங்களிடம் நிதி இல்லை. இதையும் தம்பி வினோ அவர்கள் கவனத்தில் கொண்டோ இதுக்குரிய முயற்சியும் செய்து இவைகளை செய்து தரணும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எமது வீரர்கள் வெற்றியும் தோல்வியும் வீரர்களுக்கு. ஆகவே உங்களது விளையாட்டை திறம்பட விளையாடி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.
பிரதேச தவிசாளராக வந்ததுக்கு எங்களுடைய கோட்டைக்கல்லாறு மக்களுக்கும் அதில் ஒரு பங்கு உண்டு. அந்த பங்குக்கு எப்பொழுது நான் நன்றி கண்ணாக இருப்பேன். கோட்டைக்கல்லாற்றில் என்னென்ன அபிவிருத்திகள் தேவையோ உண்மையிலே என்னுடைய காது கட்டியது எங்களுடைய ஐயா கூறியது போன்றும் உங்களுடைய கலாச்சார ஹோல் உண்மையிலே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களால் ஐம்பது லட்சம் உங்களுடைய கலாச்சார ஹோல் கோஆபரேட்டிவ் தலைவராக நான் இருந்தபோது போன ஜனவரி மாதம் உங்களுக்கு செய்து தரப்பட்டது. அது முற்று முழுதாக முடிவடைய முடிய முடிய முடிவடையவில்லை. காரணம் அதுக்கு போதிய பணம் இல்லை. இருந்தும் எங்களுக்கு வைக்கப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி தரப்படும். உங்களுக்கு முதல் கட்டமாக நாங்கள் கொண்டு வந்த பிரேரணை மன்மேச நெறிப்பதில் இருக்கின்ற அனைத்து குறுக்கமடம் இருந்து துறைநிலான வரையும் இருக்கின்ற பன்னிரண்டு பொது விளையாட்டு மைதானங்களை மீள் புனரமைத்து கொடுப்பதற்கு அது இந்த மாத கடைசியிலே அனைத்து பொது விளையாட்டு கல பொது விளையாட்டு மைதானங்கள் புனரமைக்கப்படும். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு பாதைகள் அனைத்தும் வீதிகள் செப்பனிடப்படும். ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்குமான அனைத்து வசதிகளும் இந்த மன்மத நெறி பற்றினாலே நிறைவேற்றி செய்யப்படும். உங்களுக்கு இந்த அரங்கிலே கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கட்டிடத்துக்கான களஞ்சி அறை கூட எங்களுடைய முன்னாள் பிரதேச சபை கௌரவ உபதவிசாளரின் வேண்டுகோளுக்கு இணங்க, ரஞ்சினி அக்காவின் வேண்டுகோளுக்கு இணங்க எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களால் தான் இந்த களஞ்சி அறை கூட நிர்மாணித்து தரப்பட்டது. எங்களுடைய தலைமைப்பீடம் சொல்லியிருக்கிறது என்ன, எங்களுக்கு வாக்களிக்காத இடங்கள் அனைத்தையும் நாங்கள் மீள் மீள திரும்ப அதில் இருக்கிற அனைத்து குறைகளையும் கண்டு நிறைவு செய்து எப்பொழுதும் எங்களுடைய தமிழரசு கட்சி எங்களுடைய வீட்டு சின்னத்தோடு பயணிக்கிறது. இந்த இந்த கோட்டைக்கல்லாறு மக்கள் மீண்டும் நாங்கள் விட்ட சிறு சிறு பிழைகளை சரியான முறையில் இனங்கண்டு எங்களுடைய ஊர் மக்களிடம் என்னென்ன குறைகள் இருக்குதோ இல்லை எங்களிடம் எதாவது நாங்கள் விட்ட பிழைகள் அனைத்தையும் வெகு சீராக அமைச்சு இந்த கோட்டைக்கல்லத்தில் இருக்கிற அனைத்து மக்களை ஒன்று திரட்டி அவங்களுடைய தேவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செய்யப்படும். நீங்க கேட்ட மாதிரி ஐந்து கழகங்கள் இருக்கிறது. அந்த ஐந்து கழகங்களுக்கும் நாங்கள் இந்த ஏற்கனவே நிரப்பப்படாத எங்களுடைய மீள் முன்பகுதியை கட்டாயம் நாங்கள் இந்த வருடத்துக்குள்ள நிரப்பி தருவோம். இருந்தும் இனிவரும் காலங்களில் எங்களோடு உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடையேறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த கோட்டைக்கல்லாறு கிரவுண்ட் பக்கம் இந்த இளைஞர்களை அழைச்சி வந்திருக்கிறாங்க. என்னென்னு பார்ப்போம். நாங்கள் அந்த மயானத்துக்குள்ளே இருந்த அந்த புல்டோசரும் வந்து ஒன்று இருக்குது. இந்த கோட்டைக்கல்லாறு மைதானம் என்ன? கோட்டைக்கல்லாறு பொது, இது என்னது? இது
கோட்டைக்கல்லாறு பொது மையம். கோட்டைக்கல்லாறு பொது மையம்.
கோட்டைக்கல்லாறு பொது மைதானம் என்ன?